வணக்கம் மகளே. சென்னை ரயில்வே பாதுகாப்பு படை ஆணையரான ராமகிருஷ்ணனின் உத்தரவின்படி இன்ஸ்பெக்டரான செபாஸ்டியன் தலைமையிலான போலீஸ் படையினர் பொதிகை அதிவிரைவு ரயிலில் விழுப்புரம் முதல் எழும்பூர் வரை நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அந்த ரயிலானது எழும்பூர் வந்த பிறகு பயணியர் அனைவருமே இறங்கிச் சென்ற பின் ஒவ்வொரு பெட்டிகளிலும் சோதனை நடத்தினார்கள். அப்போது ஒரு பெட்டியில் பை ஒன்று இருந்தது. அதனை கைப்பற்றிய போலீசார் ஸ்டேஷன் மாஸ்டர் முன்னிலையில் அந்த பையை பிரித்து பார்த்துள்ளனர். அப்போது அதில் 6 லட்ச ரூபாய் மதிப்புள்ள சுமார் 7 முதல் 8 சவரன் நகை மற்றும் சில பொருட்கள் இருந்ததை பார்த்து போலீசார்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதற்கிடையில் விருதுநகரை சேர்ந்த சக்தி சுந்தர் என்பவர் தான் பையை தவறவிட்டதாக ரயில்வே செயலியில் ஒரு புகார் ஒன்றை தெரிவித்தும் இருந்தார். அதில் தென்காசியிலிருந்து தாம்பரத்துக்கு பயணம் செய்ததாகவும் பையை மறந்து நான் தாம்பரத்த நிலையத்தில் தானும் தன்னுடைய மனைவியும் இறந்து விட்டதாகவும் அதில் அவர் கூறியிருக்கிறார். இறங்கிய பிறகுதான் தன்னுடைய மனைவி பையை ரயிலேயே மறந்துவிட்டதை சொல்லி கதறி அழுததாகவும் கூறியிருக்கிறார். உடனடியாக தான் இது குறித்து புகாரளித்ததாகவும் அதில் தெரிவித்தும் இருந்தார். இதை பார்த்த போலீசார் உடனடியாக அவரை எழும்பூர் அலுவலகத்திற்கு வரவழைத்தனர். அதன் பிறகு ரயில்வே பாதுகாப்பு படையினர் அவருடைய டிக்கெட் உள்ளிட்ட சில ஆவணங்களையும் சரிபார்த்து இந்த பை அவருடையதான் என்பதையும் உறுதி செய்து அந்த நகைப்பையை உடனடியாக அவரிடமும் ஒப்படைத்தனர். அவசரத்தில் நகைப்பையை ரயிலிலேயே மறந்து இறங்கிய பெண் கதறி அழுத மறுநொடியே போலீசார் அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார்கள். பயணி தவறவிட்ட 8 சவர நகையை அப்படியே மீட்டு அதை உடனடியாக அந்த பெண்ணிடம் ஒப்படைத்த போலீசாருக்கு தற்போது சமூக ஊடகங்களில் பலரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.